ஒவ்வொரு தலைவருடைய அணுகுமுறைகள் வெவ்வேறு விதமாக இருக்கும். எப்படி என்று சொன்னால், காகம் பறந்து சென்று கொண்டிருக்கிற காகம் புத்துணர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அது நீரில் விளையாடி நீரில் குளித்து புத்துணர்ச்சி பெறுகிறது. நீரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதலை வெளியே வெயிலில் வந்து உலர்ந்து புத்துணர்ச்சி பெறுகிறது. ஆக அணுகுமுறை வேறாக இருந்தாலும் நோக்கம் ஒன்றுதான், புத்துணர்ச்சி பெறுவது. அதுபோல தலைவர்கள் வித்தியாசப்படலாம், அவருடைய அணுகுமுறை வெவ்வேறாக இருந்தாலும் இவருடைய அணுகுமுறை ஒன்று இருக்கிறது. அது என்ன என்று சொன்னால், தடிநோக்கி மெல்ல எறிதல். சங்க இலக்கியத்தில் வருகின்ற ஒரு தொடர். வேகமாக வீசி காயப்படாமல் காரியத்தை சாதிப்பது. இன்னும் சொல்வதென்றால் பூவுக்கு வலிக்காமல் தேனெடுக்கும் வண்டை போன்றது இவருடைய பணி. இப்படி நம்மளுக்கு இணக்கமான ஒரு தோழராக, தமிழ் துறையை வளர்த்தெடுக்கின்ற ஒரு ஆவல் மிகுந்தவராக அவர் சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு செய்தி, அவர் முன்னோர்களை போற்றுவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டவராக இருந்திருக்கிறார். அவர் தலைமையேற்ற பொழுதிலிருந்தே தமிழ்துறையினுடைய பேராசிரியர் பெருமக்கள் பணியை செய்து நிறைவு செய்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களுடைய வரலாறுகளையெல்லாம் தொகுக்க வேண்டும், ஆவணப்படுத்த வேண்டும், நிரல்படுத்த வேண்டும் என்பதிலே அக்கறை கொண்டிருக்கிறார். அது நிறைவடையும் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி முன்னோர்களை போற்றுகின்ற பதிவு செய்கின்றது மட்டுமல்லாமல் அவருடைய வாசகங்களை தொகுக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் அவர் செய்திருக்கிறார். அவர்கள் பேரிலே ஒரு அரங்கத்தை அமைக்க வேண்டும் என்ற முனைப்பையும் காட்டியிருக்கிறார். எப்படி என்று சொன்னால், எங்கள் போற்றுதற்குரிய பேராசிரியர் ஆய்வு நெறியாளர் டாக்டர் கம்பம் ஷாகுல் ஹமீது பேரிலே ஆய்வு அரங்கத்தை ஒன்றை தொடங்கி வைத்திருக்கிறார். இது அவர்களுடைய முன்னோர்களை போற்றுகின்ற முன்னோர் மொழி பொருளை கொண்டே போற்றுவது என்பது படிப்போம். ஆனால் அதை செயல்படுத்தி காட்டுகின்ற ஒரு அருமை தலைவராக, தோழராக சி.மு.சையது அப்துல் காதர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாம அவருடைய பின் வரிசையிலே அற்புதமான ஒரு தமிழ் சின்னத்தை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார். நாக் கமிட்டி அதை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தாலும் கூட தனக்கே உரிய எழுச்சியோடு உணர்வோடு அதை செய்திருக்கிறார். அதை நாம் பாராட்ட வேண்டும். அதே போல நாம் ஒரு கருத்தை நிறைவாக சொல்கிறோம். புதுக்கல்லூரி 1951 ஜூலை 2ஆம் நாள் தொடங்கப்பட்டது என்று நாம் அறிவோம். அந்த புதுக்கல்லூரியுடைய வரலாறு நீண்ட நெடிய வரலாறு என்பதும், அந்த புதுக்கல்லூரி எழுச்சிக்கும் மாட்சிக்கும் தங்களுடைய ரத்தத்தை, தங்களுடைய வியர்வையை, தங்களுடைய கண்ணீரை செலுத்தி இந்த அரும்பெரும் கட்டடத்தை, இந்த அரும்பெரும் கல்லூரியை உருவாக்கி இருப்பார்கள் என்ற வரலாறை நாம் அறிவோம். அந்த புதுக்கல்லூரியுடைய பல்வேறு அமைப்புகளில் உமறு புலவர் தமிழ் பேரவை அமைப்பு என்பது நா. பாண்டுரங்கன் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்டு சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு. உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் பேரிலே ஒரு அமைப்பை தொடங்க வேண்டும் என்று ஈராண்டுகளுக்கு முன்னால் சீதக்காதி தமிழ் பேரவை என்ற பெயரிலே அற்புதமாக நடத்தி காட்டி அற்புதமாக தோற்றுவித்து மிக அரும்பணிகளை செய்திருக்கிறார். அவருடைய தமிழ் மாட்சியை நாம் போற்றுகிறோம், வணங்குகிறோம். அதே போல இன்னும் சொல்வது என்று சொன்னால், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற ஒரு திராவிட சிந்தனையின் அடிப்படையில் அவர் தன்னுடைய செயல்பாடுகளை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார். என்னென்று சொன்னால், ராம நவமியாக இருந்தாலும் கிருஷ்ண ஜெயந்தியாக இருந்தாலும் நாம் திருக்குறளை தான் பரிசாக அளிப்போம், திருவள்ளுவரை தான் பரிசாக அளிப்போம் என்ற திராவிட சிந்தனையை தன்னகத்தே கொண்டிருக்கிறார். இப்படி எல்லா வகையிலும் தமிழுடைய எழுச்சியை, தமிழுடைய மாட்சியை பரப்புகின்ற வகையிலே, அதை செயல்படுத்துகின்ற வகையிலே நம்முடைய அருமை தலைவர் சிமுசே தோழர் சிமுசே சையத் அப்துல் காதர் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவத்தை நாம் சொல்ல வேண்டும். மாணவர்களுக்கு கல்வி போதிப்பதை ஒரு காரியமாக இருந்தாலும், முதன்மையான காரியமாக இருந்தாலும், அவர்கள் பசியோடு இருப்பதை ஒருபோதும் பொறுத்துக் கொள்ளாத ஆசிரியர் பெருமக்களுள் இவர் ஒருவராக இருக்கிறார். ஏறு பொருள் கொடுத்தாலும் இடம் பெரிது கொடுத்தாலும் சோறு கொடுப்பது போல உண்டோ சுகம் நமக்கு என்பது ஒரு பழம்பாடல். அப்படி பசித்தவருக்கு உணவளித்த பிறகுதான் சோறளிக்க வேண்டும், சோறளித்த பிறகுதான் கல்வி அளிக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையிலே இவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதுபோல அது மட்டுமல்லாமல் பல என்ன என்று சொன்னால், அதாவது வெளி உலகத்துக்கு தெரியாத இடதுகை வலதுகை தருவது இடதுகைக்கு தெரியாது என்பதை போல பல வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். என்னுடைய சொந்த வாழ்க்கை, என்னுடைய அருமை மகன், எனக்கு ஒரே மகன், அவன் 9ஆம் வகுப்பு கிட்டத்தட்ட 10ஆம் வகுப்பு பயின்று கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி, மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகி தன் உயிரை மாய்த்துக் கொள்கின்ற தற்கொலை செயலிலே ஈடுபட்டான். நான் என்ன செய்வது என்று துடி துடித்தேன். அப்பொழுது எனக்கு நினைவு வந்த என் தோழருடைய சிமுசே சையது அப்துல் காதரிடம் இரவு பொழுது தொடர்பு கொண்டேன். அவரிடம்தான் சொன்னேன். அவர் என்னுடைய ஆர்மி அண்ணன் பொன் கௌதமிரானை உடனே அழைத்துக் கொண்டு இல்லம் வந்து தோளில் என்னை சாய்த்துக் கொண்டு ஆறுதல் சொல்லி அந்த இக்கட்டான நேரத்திலிருந்து, அந்த படுகொலி பாராளத்திலிருந்து என் அருமை மகனை காப்பாற்றியதை மறக்க முடியுமா?
वाह वाह,
பொன் கௌதமிரான் அது மட்டுமல்ல, இவர் செய்ததைப் போலவே அவரும் செய்திருக்கிறார்.
माशाअल्लाह।
என் மகன் பள்ளியில் சேருவதற்காக இந்த பள்ளி அந்த பள்ளி என்று என்னை பாடாய்படுத்துகிற போதும், இது சேர வேண்டும் அது சேர வேண்டும் என்று அலைவாய்ந்து கொண்டிருந்த போதும் எல்லா இடங்களிலும் என் கூட வந்தவர் அண்ணன் கௌதமிரான் அவர்கள். வந்து இந்த பள்ளியில் சேரலாம் அந்த பள்ளியில் சேரலாம் என் கூடவே அழைத்தார்கள். இவரும் வழிகாட்டினார். இப்படி அல்லல் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் ஒரு அற்புதமான ஒரு கரமாக இருந்து என்னை காப்பாற்றிய அந்த தோழர் 28 ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 28 ஆண்டு காலம் இங்கே பணியாற்றி அருமையாக அவர் செயல்திறன் மிக்க ஒரு தலைவராக இருந்து வெளியேறுகிறார்.
அவர் முந்தா நாள் வெள்ளிக்கிழமை நான் தமிழ்துறையிலே இந்த நிகழ்ச்சியை தொடங்கி செய்து கொண்டிருந்த போது அறிவிப்பை செய்தார். பணி ஓய்வுக்கு பிறகு நான் செய்ய வேண்டிய செயல் திட்டங்கள் நிறைய இருக்கின்றன, நட்பு வட்டத்திற்கு நான் பின்னர் அறிவிப்பேன், அதை முழுமையாக செய்வேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக களிப்பும் வருத்தமும் கலந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் அவருடைய இந்த முழக்கம், அவருடைய இந்த எண்ணங்கள், அவருடைய இந்த செயல்திறன்கள் மிகுந்த ஆச்சரியத்துக்குள்ளாக இருக்கிறது. அதை வருங்காலத்தில் அவர் செயல்படுத்துவார். அதாவது செகண்ட் இன்னிங்ஸ் என்று சொல்வார்கள், அது போல இந்த இரண்டாம் பகுதியிலே அவர் மிக சிறந்த பணிகளை, சமுதாய பணிகளை, தமிழ் பணிகளை ஆற்றுவார் என்பதிலே எனக்கு எந்த எல்லளவும் ஐயப்பாடு இல்லை. அவர் மேலும் பல அரிய செய்திகளை செய்ய வேண்டும். பணி நிறைவா நிறைவான பணியா என்று சொன்னால் இரண்டுமே தான். இப்படி எல்லா முறையிலும் அவர் செய்து கொண்டிருக்கிற நம்ம அருமை தோழர் அவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும், தமிழுக்கு தொண்டாற்ற வேண்டும். தன் பெண்ணு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன் பெறுவார்க்கும் பயனற்ற சிறிய வீணன் என்று பாரதிதாசன் சொல்லுவான். அதை இல்லாமல் மிக அற்புதமான தமிழ் பணியை ஆற்றுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அவருக்கு துணை நிற்பானாக. அவர் நீடுழி வாழ வேண்டும், அவர் குடும்பத்தினர் வாழ வேண்டும், என்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
சித்திகா கூட கூப்பிட்டு.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாழ்த்துரை மிக்க நன்றி ஐயா.